ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியானம் சாப்பாடு லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா?
நீ சாப்பிட்டியா மதியானம் லஞ்சு?
நான் இன்னும் சாப்பிடலங்க.
ஓ,
நான் பொறுமையா தான் சாப்பிடுவேன்.
ஓகே. நான் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தியா சாப்பிடாம?
ஆமா, சரி வந்தவொடனே ஒரேடியா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பூ கட்டிட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே. இன்னைக்கு எவ்வளோ பூ வந்திருக்கு?
இன்னைக்கு ஒரு கிலோ தான் வந்தது. வந்த பூ இன்னும் அப்படியே தான் இருக்குங்க, கட்டவே இல்லை, கட்டிட்டே இருக்கிறேன்.
ஃபாஸ்ட்.
அதுக்குள்ளார மழை வந்துருச்சுங்க. அப்புறம் ஓடி துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன், இன்னும் மடிக்கல. பூலாம் கட்டி முடிச்சுட்டான். செம மழை வரப்போகுதுங்க, இருட்டிட்டு நிக்குது. அதுக்கெல்லாம் சரி சொல்லிட்டு கடகடன்னு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். துணி துவைக்கிறது ஒரு பங்கா இருந்தாலும் அதை அலசி காய வச்சு மடிச்சு அந்த அந்த இடத்த எடுத்து வைக்கிறதுக்கு வேற உயிர் போய் உயிர் வருங்க. நான் அழகா எடுத்து மடிச்சு வைப்பேன், மறுநாள் பாத்தீங்கன்னா எல்லாம் கலைஞ்சு போய் கிடக்கும். இந்த பசங்க தான் இவரும் பண்ற வேலை.
நான்லாம் கலைக்க மாட்டேன் ட்ரெஸ்ஸை.
யாரு பீரோ திறந்து காமிக்கிறேன் வேணா பாருங்க, குப்பையாட்டம் கிடக்கும்.
நான் கலைக்க மாட்டேன், உன் பசங்க தான் கலைப்பானோ.
அவன துணி இங்க தனியா இருக்கும், உன் துணி நான் தனியா வச்சிருக்கிறேன்.
ஓ, அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிறத அப்புறம் கலையாம என்ன பண்ணும் ட்ரெஸ்ஸு?
ஏன் என்ன சீக்கிரமா வந்துட்டீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு கடையில் வியாபாரம் இல்லை, அதனால சீக்கிரமாக வந்தாச்சு.
சீக்கிரமா
சரி, தனியாக உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கிற.
என்ன செய்யணும்? நாலு ஆளை கூப்பிட்டு வந்து விடுங்களா பேச்சு துணைக்கு.
பேச்சு துணைக்கு அதான் ஆள் வச்சிருக்கே ரெடியா. உன் சிஸ்டர்லாம் ஃபோன் பண்ணுவாங்களே, பண்ணாங்களா?
பண்ணா நல்லவ பண்ணல.
ம்
அவ அவங்க வீட்டுக்கு செகண்ட் ஷிஃப்ட் எல்லாம் அனுப்பிச்சு விட்டு படுத்திருப்பா.
ம்
இவ சின்னவ பண்ணா, அதுக்குள்ள கஸ்டமர் வந்துகிட்டே இருந்தாங்களா, அதனால சரி நான் அப்புறமா கூப்பிடுறேன் உத்தரான்னு சொல்லி வச்சுட்டா. நானும் சரி அதோட 2ல இருந்து 3 மணி வரைக்கும் இசையறிவுல 90s skit சாங்குங்க. அந்த மாரி 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் பாட்டுனா பாட்டு செமையா இருக்கும்.
எந்த சேனல்ல?
சன் மியூசிக்லயும் இசையறிவுலயும்.
ஓ, மதியானத்தில் பாட்டு கேட்டுட்டு
மதியானத்துல நான் நாடகம்லாம் மேக்சிமம் மதியானத்துல பாப்பேன். இருந்தாலும் இந்த பாட்டெல்லாம் நான் ரொம்ப எனக்கு பிடிக்கும், நல்லா இருக்கும் சாங்லாம்.
சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ஜாலியாக அப்படியே பூ கட்டினேன்.
ஆமா.
பத்தாவதுக்கு உன் தங்கச்சிக்கிட்ட ஃபோனில் பேசிட்டே வேற, அதுவும் டைம் பாஸ் ஆகுது.
அப்புறம் என்னங்க செய்யறது, எனக்கு அதான் டைம் பாஸ். உன்கிட்ட போன் அடிச்சு பேசுனேன் நான், நீங்க பேசுவீங்க போன்ல, நான் பேசுறதை கேட்கவே மாட்டீங்க, டப்புன்னு வச்சிருவீங்க. அப்புறம் நான் வேற யார்கிட்ட பேசுறது?
ஓ,
இங்க அவ்வளவுதான் பேச்சு துணைக்கு.
சரி, இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸு? உன்னோட ஸ்நாக்ஸு? நிறையா இருக்கு, வாளி நிறையா இருக்கு.
இல்ல, எல்லாமே சாப்பிடல, கொட்டி கிடக்குது.
நான் நிறைய கொட்டி கிடக்கு, சிப்ஸ் இருக்கு. அது என்ன வேணும்?
நான் இழுத்துனா எல்லாம் டபக்குன்னு கொட்டிக்கிச்சு வாளியில இருந்து.
ஓ
ஒண்ணுமே சாப்பிடல, அதிரசம் மட்டும் இருந்தது, அது மட்டும்தான் சாப்பிட்டேன் ரெண்டு. அதோட சரி, அதோட எடுத்து வச்சுட்டேன் நான். அது சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லான மாதிரியே இருந்ததா.
ஓ, மதியானம் சாப்பாடு சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன்.
அப்படிலாம் இல்லைங்க, போதுன்னு எடுத்து வச்சுட்டேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
உம் நீங்க ஏதாவது வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா ஒண்ணும் வாங்கிட்டு வரல.
அப்புறம் ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் வாங்கிட்டு வரீங்கன்னு சொல்கிற, வாங்காமல் வந்தாலும் வாங்காமல் வரேன்னு சொல்கிறேன். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஆ
ஏதாவது எப்படி சொல்ல, வாய்க்கு ருசியா சாப்பிட்டா தேவலான்னு இருக்கு. வாயெல்லாம் கசுக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு.
அப்படியா? சரி ஓகே, என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
யார் நீங்களா?
ம், ஏன் நான் வாங்கிட்டு வர மாட்டேனா?
அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எங்க வீட்டு பக்கம்
இதுக்கப்புறம் எங்கே போகிறோம்? இனிமேல் நம்ம வெளியில் போவோமா? ஈவினிங் போகிறோம்ல வெளியில்.
ஈவினிங் போறோமா?
ஈவினிங் தான் உங்கள் ஆயா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னீங்க நீ தான். வேணாமா?
மழை வர பெய்யுற மாதிரி இருக்குங்க. அங்க இங்க போயிட்டு பிள்ளைங்க டியூஷன்.
நான் ஈவினிங் போகிறேம்மா உங்கள் ஆயா வீட்டுக்கு, போவேணாமா?
ஆயா வீட்டுக்கா தெரியல, ஆனா போயிட்டா காலை சுத்திக்கிட்டே இருக்குங்க ஒண்ணு. ஐயோ உயிரையே கொடுக்க மாட்டேங்க. நன்றி உள்ளதுன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதான். நான் ரெண்டே ரெண்டு நாள் தாங்க வச்சிருந்தேன் இங்க. அது நான் போயிட்டேன்னா அந்த காலசு வந்து என்னை விட இவர் மேல ரொம்ப பாசம், மேல ஏறும், கை கொடுக்குதுங்க அது நல்லா. இப்ப வேற உடம்பு வேற லைட்டா விழுந்திருக்கு அதுக்கு.
ம். ஆமாம், ரோண்டு குட்டியாக இருந்தது அந்த நாய்க்குட்டி, இப்போ நல்லா வளர்ந்துச்சு.
நல்லா வளர்ந்துச்சு, உடம்பு விழுந்திருக்கு வேற.
ம்.
அந்த மாரி ஐயோ, ஐயோ. போனா பிஸ்கெட் வாங்கிட்டு போனோங்க. சும்மா இந்த ஆயா வீட்டுக்கே கூட்டிட்டு போறீங்களே, என்ன எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துக்குலாம் இட்டுட்டு போறீங்களா?
ஊட்டி கொடைக்கானல் வந்து சம்மர் டைம் தான் போகணும். இப்போ போக முடியுமா?
இதையேதான் நீங்களும் வருஷம் வருஷம் சொல்றீங்களே வச்சு எங்கேயும் போன பாடு கிடையாது.
இந்த சம்மருக்கு நம்ம வந்து ஊட்டி போகிறோம், ஊட்டி கொடைக்கானல் போகிறோம். ஓகேவா?
இதையே
கண்டிப்பாக போய் நம்ம வீடியோ எடுக்கிறோம் அங்கெல்லாம். சரிதானா?
செஞ்சா சந்தோஷம்தான்.
ம்.
போணுங்க.
என்ன உத்ரா, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் 4 கால் இருக்கும், அது ஒரு டேபிளுக்கு மட்டும் 2 கால் மட்டும் நிற்கிது, 2 கால் தூக்கிட்டு நிற்கிது. என்ன விசேஷம் அந்த சேருக்கு? அது யாரு பண்ண வேலை அது?
ஏங்க அதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருக்குங்க.
பெரிய ஃப்ளாஷ்பேக்கா? என்ன
ஆமா, அது வந்து எங்க தாத்தா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தது.
இது? இதுவா?
ஆமா, நான் படிக்கும்போது வச்சு எங்க தாத்தாவும் யூஸ் பண்ணுவாரு. எங்க தாத்தா டிசி எல்லாம் எழுதுவாரா, அதனால அவருக்கும் தேவை.
ம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எழுதுறதுக்கு எங்க தாத்தா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாரு இது. எங்க தாத்தா வந்து நான் படிக்கும் போது வேணுன்றப்போ வேணும்னு கேட்டதுனால மரம் வாங்கி ஆள் வச்சு அங்க அப்ப அந்த மாதிரி இந்த மரவாடி எல்லாம் இருப்பாங்களா, அவங்க அங்கெல்லாம் வந்து வேப்பங்குச்சில வீட்லயே செய்வாங்க. வீட்லயே செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அப்ப செஞ்சு கொடுத்தாரு. இதை நான் நல்லா தாங்க வச்சிருந்தேன். அதோட இது எப்படி உடஞ்சதுன்னு தெரியல, உடஞ்சிருச்சு.
நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அத போய் சின்ன புள்ள அதை எடுத்துட்டு வந்து அது ஆசாரி வேலையெல்லாம் பார்த்து அதை ஆணி வச்சு அடிச்சு அதை அடிக்க முடியாம அவன் அடிக்கிறத பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அதை அடிச்சு கொடுத்துட்டு போனாங்க அவனுக்கு.
ஓ, அதான் கால் இப்படி சைடா நிக்குதா?
சரியா?
நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன் இந்த டேபிளை. இவ்வளோ நாள் நான் பார்க்கவே இல்லை.
வச்சு எழுதுவான், எழுதிட்டு எடுத்தாங்க வச்சுட்டு போயிடுவான்.
ஓ ஓ, பாரு, நீ யூஸ் பண்ணாதான் அவன் யூஸ் பண்றான்.
ஆமா, அந்த மாதிரி சேர் கூட ரெண்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த மாரி.
ம். யார் உன் சேரா?
ஏன் சின்ன சேர் எனக்கு என் தங்கச்சிக்கு எங்க தாத்தா வாங்கி கொடுத்தாரு, வெளியில வச்சிருக்கிறானோ.
ம்.
அதையும் எடுத்துட்டு வந்துட்டானோ. எங்க ஆயா அப்படியேதான் வச்சிருந்தாங்க. அதை எடுத்துட்டு வந்து அதை வச்சிட்டு இருக்கிறானோ இன்னமும்.
ம். பரவாயில்லையே.
நாங்க எந்த ஒரு பொருளையும் அவ்வளவு சீக்கிரம் உடைக்கலாம் மாட்டோங்க. ஆனா உங்க பிள்ளைங்க உடைச்சிரும், நாங்கெல்லாம் அந்த அளவுக்கு உடைக்கலாம் மாட்டோம். அதையும் எடுத்துட்டு வந்து அவனும் வேலை பார்த்துருக்கிறான் பாருங்க.
எனக்கு பசிக்குது, சாப்பிடலாமா? சாப்பாடு செஞ்சிருக்கியா?
சாப்பாடு சரி.
ஏதாவது சாப்பாடு சூப்பரா செஞ்சிருக்கியா?
இன்னைக்கு சூப்பரா செஞ்சிருக்கேன். என்ன செஞ்சிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம்.
என்ன சாப்பிட போறியா?
ஆமாங்க, சாப்பிடலாம்.
சரி, ஓகே, சாப்பிடலாமா? சாப்பாடு எடுத்து வை, நான் போய் கை கழுவிட்டு வரேன். ஓகேவா? சாப்பாடு சாப்பிடலாமா? என்னென்ன சாப்பாடு செஞ்சிருக்கிற?
இன்னைக்கு நம்ம வீட்டுல சிம்பிளான சீக்கிரமா முடியிற மாதிரி சூப்பரான டிஷ் தான்.
சிம்பிளா சூப்பரா முடிகிற மாதிரி என்ன டிஷ்ஷு?
டெய்லிக்கு என்ன குழம்பு வைக்கிறது? இன்னைக்கு சூப்பரா எனக்கு தெரிஞ்ச மாதிரி சூப்பரா பொரிச்ச குழம்பு தாங்க வச்சிருக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பரா இருக்கு. நல்லா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் தான் வச்சேன், ஒரு வேளைக்கு மட்டும்தான். அதுக்கு காம்பினேஷனா நான் வாயால சொன்னா தெரியாது, இப்ப நான் சாப்பாடு தட்டுல போடுறேன் பாருங்க. பாருங்க, ஒயிட் ரைஸு சூப்பரா முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி பொரிச்ச குழம்பு தான். செஞ்சாலும் டப்புன்னு ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு தொட்டுக்க அதை விட செமங்க முட்டை பொடி, முட்டை பொடி மாஸ் சின்ன சின்னதாக அப்படியே நல்லா நிறைய வெங்காயம், இன்னைக்கு நிறைய வெங்காயம் அரிஞ்சு போட்டு பச்சை மிளகா போட்டு சூப்பரான முட்டை பொடி மாஸ் தான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச். வாங்க சாப்பிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி Uthra, சாப்பாடு சொல்லிட்ட, சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
அதை இருங்க நான் பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. காரம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். சூப்பரான ஒரு டிஷ்.
இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி ஃபுல்லாக வீடியோவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்றைக்கி நம்ம பொரிச்ச குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், கொஞ்சோண்டு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா 3 பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பொரிச்ச குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதிலே வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடயே அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துப்போம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பூண்டையும் அதில் சேர்த்து ஒரு வதக்கிக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் நல்லா சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்ச காயெல்லாம் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா காயை இதில் வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, கத்திரிக்காயெல்லாம் வதங்கிடுச்சு. இந்த அளவு இப்போ அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுப்போம். இதுலேயே நம்ம வந்து தண்ணி சேர்த்துப்போம். போதும் இந்த அளவுக்கு தண்ணி. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த குழம்பு நல்லா கொதிக்க விடலாம்.
பாருங்க, நான் குழம்புக்கு ஒரு கால் மூடி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும்தான். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து குழம்புல ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும், போதும். இறக்கிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. பாருங்க, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடுவோம். சூப்பரான பொரிச்ச குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க. இன்னைக்கு பொரிச்ச குழம்புக்கு தொட்டுக்க வந்து வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு போட்ட முட்டை தான். அதுக்கு பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையா சேர்த்து செய்ய போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதக்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்குறேங்க. இதை நல்லா வந்து கிண்டி விட்டுப்போம், அடி பிடிக்காம. பாருங்கள், முட்டை பொரியல் ரெடி. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொடி மாஸ்.